உனக்கீடான மனுஷர்களையும் ஜீவனுக்கீடாக ஜனங்களையும் கொள்ளை பொருளை தருவேன். நான் தனித்திருக்கிறேன் என்று ஏன் நீ நினைக்கிறாய்? என்னை விட்டு எல்லாரும் கடந்து போய்விட்டார்கள் என்று ஏன் சிந்தித்துக் கொண்டிருக்கிறாய்? உனக்கீடான மனுஷன் ஜீவனுக்கீடாக ஜனங்களை நான் கொள்ளை பொருளை தருவேன். பழையன ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. உன் பழைய பாவத்திற்கு நான் நியாயந்தீர்க்கிறேன் நினையாதே. எல்லாவற்றையும் என் முதுகுக்கு பின்பும் சமுத்திரத்தின் ஆழத்திலே போட்டு இருக்கிறேன். உன்னை புதிய சிருஷ்டியாகவே காண்கிறேன். உனக்கு வேண்டியதை நான் அருள் செய்வேன். என் இருதயத்துக்கேற்ற மேய்ப்பர்களை உனக்கு எழும்ப பண்ணியிருக்கிறேன். என் நீதி சமீபித்திருக்குது, என் ரட்சிப்பு வெளிப்படும். எனும் சகல விதமான சத்தியத்துக்குள் நீ நடத்தப்படுவாய். சகலவித நன்மைகளையும் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளும்படியா உனக்கு நான் பாதைகளை திறந்திருக்கிறேன். தேசமே, பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு. நான் உனக்கு பெரிய காரியம் செய்வேன். நீ வசிக்கின்ற தேசத்தில் மட்டுமல்ல, தூர தேசத்தில் இருந்தும் உனக்கு வாசல்களை ஏற்ற காலத்தில் நான் திறப்பேன். உன் சந்ததியர் பெரிய ஜாதிகளாய் மாறுவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.